மாதம் ஆச்சுங்க.
ஏழு மாச செடிக்கு வந்து டாக்டர் சாயில் வந்து பயன்படுத்திட்டு இருக்குங்க.
ஃபர்ஸ்ட் இருந்தே பயன்படுத்திட்டு இருக்கிறேங்க.
ஃபர்ஸ்ட் பயன்படுத்துறோம்.
ஆமாங்க.
இப்போ ஏழு மாச செடி இல்லாம எப்படி இருக்குது நம்ம செடியோட வளர்ச்சி எல்லாமே?
சரிங்க. எல்லாமே நல்லா இருக்குதுங்க.
ஆ
எல்லாமே நல்லா இருக்குதுங்க.
ஆ
அது கொடுத்தங்காட்டிங்க ரெண்டு விசிக்க தான் களை எடுத்துங்க.
ஓ
இத்தனை நாளாக களை எடுக்கலைங்க. இந்த அஞ்சு மாசமா களை எடுக்கலைங்க.
ம்
இந்த ரெண்டு மாதம் எடுத்துக்கு இப்போ தயாராச்சுங்க.
ஆ ஆ
இந்த அஞ்சு மாசமா எடுக்கலைங்க. அந்த டாக்டர் ஹெல்மெட் கொடுத்தங்காட்டி நல்லா இருக்குதுங்க இப்போ செடிங்க.
ஓஹோ.
ஆமாங்க. இப்போ
அப்போ தொடக்கத்துல வந்து ரெண்டு மாசம் தான் களை எடுத்தோம் ஏழு மாச செடியில.
ஆமாங்க.
இப்போ அஞ்சு மாசம் களை எடுக்காம இருந்ததுனால ஒரு களை எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும்?
ஆமாங்க. பத்தாயிரம் ஆகுங்க.
அப்போ அஞ்சு வாட்டி களை எடுக்கிறதுக்கு அப்ப அந்த பணம் நம்மளுக்கு சேவ் ஆயிருச்சு.
ஐம்பதாயிரம் ஆகுங்க. சேவ் ஆயிடுச்சுங்க. ஆமாம்.
எதுனால நம்ம எப்படி வந்து அது காரணம் என்ன, அந்த மாதிரி பணம் வந்து சேவ் ஆயிருச்சு, களை வராம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணுமில்ல.
ம். ஆமாங்க.
ஏன்னா செடி வந்து அடர்த்தியா வந்துட்டு இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
எப்படி இருக்குது நம்ம செடியெல்லாம்?
ஆமாங்க. செடியெல்லாம் இப்போ நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க.
ஆஹா எந்த இடத்துலயும் சொட்டை இல்லை.
சொட்டை இல்லைங்க, பில்லு வர்றது இல்லைங்க. இப்போ சாக்கு அந்த மருந்து கொடுத்தங்காட்டிங்கன்னா நல்லா இருக்குதுங்க.
ஓ
இப்போ
ஆஹா வரக்கூடிய குச்சியெல்லாம் எப்படி இருக்குதும்மா?
பூச்சி கொஞ்சம் வளர்த்தியாவே வருதுங்க. பூவு கொஞ்சம் நல்லாவே வருதுங்க. காம்பு வளர்த்தியாக வருதுங்க.
ஆ
பூவு வந்து அறுபது எழுபது இருக்குதுங்க ஒரு கோணிங்க.
ஓஹோ.
ஆமாங்க.
ஓ பூவோட குவாலிட்டி ஓ ஆ இப்போ ஆமா ஆ சொல்லுங்க.
குவாலிட்டி நல்லா இருக்குதுங்க. இப்போ பரவாயில்லைங்க. இந்த ம் இப்போ பரவாயில்லைங்க. இப்போ அஞ்சு மாதத்துல பரவாயில்லைங்க. இப்போ செடியும் நல்லா இருக்குங்க. களை எடுத்தங்காட்டிங்க.
ம் ம் ம்
களையெல்லாம் மருந்தெல்லாம் அடிக்கிறது இல்லைங்க.
ஓஹோ
ரெண்டு மாதம் தான் களை எடுத்துங்க. அப்புறம் மருந்து களைக்கொல்லி மருந்து அடிக்கிறது இல்லைங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
கை கழுவியே தான் எடுத்துட்டு இருக்கிறோங்க.
இன்னும் நம்ம இந்த டாக்டர் சைல் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த தோட்டத்துல பூ எடுக்கும்போது எப்படி இருந்தது நம்ம மனநிலையில?
ம் ம் சரி. அப்புறம் புழுவே இல்லைங்க.
ஆஹா
புழு இல்லைங்க. எல்லாம் மருந்தடிச்சு மருந்தடிச்சு காடை புழு கெட்டு போச்சுங்க.
ஓகே.
இப்போல்லாம் க மருந்து அடிக்காத விட்டங்காட்டி இப்போ மண் புழு நிறைய ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா இருக்குதுங்க.
ஓ மண்புழு வந்துருச்சு இப்போ.
ஆ இப்போ நிறைய இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க.
அப்போ டாக்டர் சைல் விடும்போது மண்புழுமே வரும்.
ஆமாங்க. ஆமாம். அது குட்டங்காட்டி தான் இப்போ பரவாயில்லைங்க. காடை இப்போ சுத்தமாக இருக்குங்க. நல்லாவும் இருக்குதுங்க.
Okay okay okay.
கூலிங்காக இருக்குதுங்க செடிகள் எல்லாத்துக்குமே.
ஓ இப்போ ஆமா டாக்டர் சைல் நம்ம தோட்டத்துக்கு பயன்படுத்துறதுனால இங்க வரக்கூடிய மண்ணின் மூலமாக வரக்கூடிய வேரழுகளாகட்டும் கிழங்கு கிழங்குகளாகட்டும் வேர் முடிச்சு இருக்குது நம்ம தோட்டத்துல
ம் சரி. எல்லாமே இருக்குதுங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுங்க. இப்போ போயிடுச்சுங்க.
போயிருச்சு. டாக்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி வேரழுகல் பிரச்சனை, கிழங்குகள் பிரச்சனை எல்லாமே இருந்தது.
ஆ எல்லாமே இருந்ததுங்க. இப்போ எல்லாம் இல்லைங்க. அது கொடுத்தங்காட்டி இப்போ பரவாயில்லைங்க.
ஓகே.
எல்லாமே போயிடுச்சுங்க. பூவு நல்லா வருதுங்க. ஒரு ஏக்கராவுக்கு ஐம்பது அறுபது கிலோ வருதுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க. இப்போ பரவாயில்லைங்க.
ஏழு மாச செடியில ஐம்பது அறுபது கிலோ.
ஆ ஐம்பது அறுபது கிலோ வருதுங்க.
Okay okay. இப்போ நம்ம ஏழு மாச செடியில ஐம்பது அறுபது கிலோ வந்துட்டு இருக்குது நம்ம.
ஆமாம்.